என்னுடைய அம்மா வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க, மும்தாஜ். எங்கள் அப்பா டிவி பாலகிருஷ்ணன், இந்து.
ம் ம் சரி.
ரெண்டு பேருமே காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
ம்
எங்கள் அம்மா பிற்காலத்தில் கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு ரொம்ப தீவிர ஆதிபராசக்தி பக்தி ஆனாங்க.
ஓ
அதனால தானே என்னமோ நானும் ரொம்ப பக்தியில் சிறந்து விளங்குறேன். கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி எனக்கு.
ம்
ஆனால் படிக்கும் போது எதுக்கெடுத்தாலும் பயப்படுவேன், ஒரு தன்னம்பிக்கை இல்லை.
ம்
எங்கள் அம்மா கல்லூரி முதல்வராக இருந்திருக்காங்க, அப்பா பேராசிரியர். என்னையும் அதே லைனில் கொண்டு போகணும்னு நினச்சாங்க. எனக்கு தன்னம்பிக்கை இல்லை. எனக்கு அப்போ எது துணையாக இருந்துச்சு தெரியுமா? ஓம் சக்திங்கிற தாரக மந்திரம்தான். எதை எடுத்தாலும் ஓம் சக்தி ஓம் சக்தின்னே சொல்லுவேன், அதில் ஜெயிச்சுட்டு வருவேன். எனக்கு ஒரு தைரியம், தெம்பு, உற்சாகம், தன்னம்பிக்கை எல்லாமே கொடுத்தது அந்த மந்திரம்தான்.
சாபாஷ். ஆ ஆ
இன்னைக்கு நான் படித்து முடித்து நல்ல ஒரு யூனிவர்சிட்டி ரேங்கோட வெளியில் வந்தேன்.
ம்
ஒரு சிறந்த பேராசிரியங்கிற பேரையும் நான் எடுத்திருக்கேன்.
ஆ
பார்வதியும் பரமசிவனும் மேலோகத்திலிருந்து பேசிக்கிட்டாங்களாம். பூலோகத்துக்கு போய் நம்ம நல்ல சிறந்த பக்தியாளர் யாருங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். பார்வதியும் பரமசிவனும் ஒரு கணவன் மனைவி போல காசிக்கு வந்தாங்களாம். அங்க எல்லாரும் கங்கை கரையில குளிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப பார்வதி வந்து பரமசிவன் வந்து பார்வதி காதுல ஏதோ சொன்னாங்களாம். சொல்லிட்டு தொப்புடு தண்ணியில போய் குதிச்சாராம். உடனே பார்வதி அம்மா என்ன பண்ணாங்களாம், ஐயோ என்னோட கணவரை யாராவது காப்பாத்துங்களேன் அப்படின்னு கத்துனாங்களாம். அடுத்த வார்த்தை என்ன சொன்னாங்களாம், பாவமே யாரும் செய்யாம யாராவது இங்க இருந்தீங்கன்னா அவங்க போய் காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஓஹோ ஆ
அங்க இருந்தவங்களாம் ஓடோடி போனாங்களாம் காப்பாத்துறதுக்கு. இவங்க இந்த மாதிரி சொன்னதை கேட்டவுடனே அந்த ஓடி போனாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் அப்படியே நின்னுட்டாங்க. ஆனா ஒரே ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணானா, தண்ணியில குதிச்சானா. குதிச்சு சிவனை காப்பாத்திட்டாப்ல. உடனே பார்வதியும் பரமசிவனும் அந்த பையனுக்கு முன்னாடி காட்சி கொடுத்தாங்க. சிவன் கேட்டாராம், தம்பி இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஓடி வந்தவங்க அப்படின்னு நின்னுட்டாங்க, நீ மட்டும் எப்படிப்பா குதிச்ச அப்படின்னு கேட்டாப்லையாம். உடனே அந்த பையன் சொன்னானா, இந்த காசியில இருக்கிற தண்ணீர் வந்து புனித கங்கை, இதுல மூழ்கி எழுந்த உடனேயே என்னுடைய பாவம் தொலையும் என்பது நம்பிக்கை.
ம்
அதன் மேல நான் நம்பிக்கை வச்சேன், நான் குதிச்சேன், குதிச்ச உடனே என்னோட பாவம் அத்தனையும் போயிருக்கும், அதனால உங்களை காப்பாத்தினேன்.
சாபாஷ். ம்
இப்ப இதுல இருந்து நான் என்ன தெரியுமாங்க ஐயா சொல்றேன், கடவுளை நம்புங்க. கடவுளை நம்பி பரிசுத்தமான உள்ளத்தோட நீங்க வேண்டுனீங்கன்னா நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது அப்படியே கொடுக்கும் அன்னை காமாட்சி.
அப்போ கடவுள் துணை தான்.
கடவுள் துணைதான்.
சாபாஷ் சாபாஷ் சாபாஷ்.
ஐயா, கல்விங்கிறது பலாப்பழம் மாதிரியா. பலாப்பழம் முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் அதை அரிஞ்சு அந்த சுளையை எடுத்து சாப்பிட்டோம்னா வாயும் ருசிக்கும் வயிறு ருசிக்கும், ஏன் பார்க்குற உங்களுக்கும் இனிக்க வைக்குங்கய்யா.
ம்
கல்வி படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக தெரியும். ஆனால் படிச்சுட்டா வாழ்க்கையே ருசிக்கும்யா.
ம் சபாஷ் சபாஷ்.
விளையாட்டுக்கு கூட படிக்காமல் இருந்தது அந்த காலம், விளையாட்டுக்கும் படிக்கணுங்கிறது இந்த காலம்.
ஆஹா, சபாஷ் சபாஷ்.
உதாரணமாக கிரிக்கெட்டை எடுத்துக்கோங்க.
ம்
நான் அதில் வந்து உலகம் ஃபுல்லாக விளையாடுற விளையாட்டு, உலகம் ஃபுல்லாக ரசிகர் இருக்காங்க. அதில் நம்ம ஒரு கிரிக்கெட் வீரர் வெளிநாட்டில் போய் விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்க. ஜெயிச்சு அவர் பரிசு வாங்கையில் நம்ம தாய்மொழியில் பேசினா உலகத்தில் உள்ள ரசிகர்கள்லாம் புரியுமா? அப்போ அங்கே எந்த நாட்டில் நடக்குதோ அந்த மொழியில தானே பேசணும். அதுக்கு படிச்சிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக படிச்சிரு.
அப்போ விளையாட்டுக்கும் கல்வி தேவைப்படுதா இல்லையா?
ம்
இன்னைக்கு கடல் தொழிலை நம்பி எத்தனையோ மீனவ குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சுனாமிக்கு பிறகு கடல் வளம் குறைஞ்சிருச்சு, மீன் வளம் குறைஞ்சிருச்சு. துணிச்சலாக கடல்ல மீன் பிடிக்கிற மீனவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியா இருந்துச்சு. மீனவர்கள் வாழ்க்கையோட ஒளி வீசுகிற தீபமாக வந்தவங்க படித்த விஞ்ஞானி தாயா. செயற்கை முறையில் பவளப்பாறை அமைச்சு மீன் உற்பத்திக்கு காரணமாக இருந்தாங்க ஐயா. அப்போ படிப்பு தானே. செல்வமும் செல்வாக்கும் உள்ள எத்தனையோ செல்வந்தர்கள் தனக்குன்னு சட்ட சிக்கல் வந்தா சட்டம் படித்த சட்ட மேதையைத்தான் போய் பார்க்குறான்.
ம் ம்
தனக்குன்னு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம் படித்த மருத்துவர் ஐயாவை தான் போய் பார்க்குறான்.
ம் ஆ ஆ
அரசாங்கம் போடுற சட்டத்தை மக்கள் மத்தியில் அந்த திட்டத்தை கொண்டு சேர்க்கிறது படித்த அதிகாரி தான் ஐயா. ஐயா, ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல வர்றேன். எங்கள் உறவினர் ஒருத்தர் கல்லூரி பேராசிரியர், சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னோட அக்கா மகளை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் அந்த அக்கா பொண்ணு அழகுக்கு ஒன்றும் குறைச்சல்ல, நல்ல அழகு உள்ளவள்.
ம்
ஆனால் ஒரே ஒரு குறை, படிப்பு இல்லாத பொண்ணு, படிக்காத மனசுக்கு பிடிக்காத பொண்ணை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணாங்க.
ஓஹோ.
ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா? கொஞ்ச நாள் கூட அவங்க சேர்ந்து வாழலை. ஏன்னா படிக்கலைங்கிற ஒரே குறையினால.
இந்த படித்தவங்க ரொம்ப பேர் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுறாங்களே, ஏன்?
அது
இல்லை இல்லை, எனக்கு தெரிய விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்புறதுல 90% படித்தவன் தான்.
அவர்
அதாவது கல்வி கற்பதுனாலே மட்டும் ஒருத்தன் உயர்ந்துடுவான் ஒருத்தன் தாழ்ந்துடுவான்னு சொல்றதுக்கு இல்லைங்க. கற்ற கல்வியை உபயோகிக்க வேண்டிய நேரத்தில் எவன் சரியாக உபயோகிக்கிறானோ அவன்தான் உயர்வான்.
ஐயா, வெளிநாட்டு அறிஞர் இங்கே உள்ளவங்களோட புத்தி கூர்மையை சோதிக்கிறதுக்காக இங்கேருந்து வந்தார். ஒரு 4 பேரை பார்த்து கேட்டார். அதில் ஒருத்தன் வீரன், இன்னொருத்தன் படித்தவன், இன்னொருத்தன் சாமியார், இல்லை இன்னொருத்தன் குடும்பஸ்தன். வீரன்ட்ட பார்த்து கேட்டார், ஒரு புதையல் கிடச்சிச்சின்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டார். நான் ஆடம்பரமாக விற்று செலவு பண்ணுவேன்னா. குடும்பஸ்தனை பார்த்து கேட்டார், என் மனைவிட்ட கொண்டு போய் கொடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று என் குடும்பத்தை நடத்துவேன்னா. சாமியார்கிட்ட கேட்டான், எனக்கு கடவுளோட அருளால் அந்த புதையல் கிடச்சிச்சு, அதனால் அந்த புதையலை விற்று நான் கோயில் கட்டுவேன்னா. ஆனால் படித்த பட்டதாரி சொன்னாயா, மண்ணுக்கு கீழே கிடக்கிற பொருள் அனைத்தும் அரசாங்கத்துக்கு சொந்தம், அதனால் அந்த புதையலை அரசாங்கத்திட்ட கொண்டு போய் ஒப்படைச்சி அரசு தகுந்த வெகுமதியை வச்சு நான் முன்னேறுவேன்னா.
அருமை அருமை. படித்தவன்.
படித்தவன். வாழ்க்கை என்ற ஆலமரத்தின் விழுதுகளாய் இருக்கும் பணிவு, துணிவு, கனிவு இவை போன்றவற்றின் ஆணிவேராக திகழ்வது கல்வியே.